எனது பெயர் அப்துல்லா. நாங்கள் தாராபுரம், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் தாராபுரத்துலேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நம்ம தாராபுரம் அட்டவணை மஸ்ஜித் சேவை குழு, அங்கே பக்கத்தில் ஒரு பள்ளி ஜன்னத்துல் ஃபிர்தோஸுங்கிற பள்ளியில் நம்ம இமாமத் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்போடு அல்லாஹுடைய கிருபை கொண்டு ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்பாக இந்த மஸ்ஜித் சேவை குழு சையது இப்ராஹிம் ஹாஜியார் அவர்கள் மூலமாக நமது ஊரில் ஆரம்பிக்கப்பட்டது. அல்லாஹுடைய கிருபையில் கணக்கு எடுத்த உடனேயே ஒரு முப்பத்தி ஐந்து குடும்பங்களுக்கு அவசரமாக உணவு தேவைப்பட்டுச்சு, ஏற்பாடு செஞ்சாங்க. அதுக்கு பிறகு இந்த ரமதானுக்கு பிறகு இன்னும் ஒரு பத்து நபர்கள் ரொம்ப தேவையுடையவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு பத்து நபர்கள் அதிகப்படுத்தி அல்லாஹுடைய கிருபை கொண்டு மாதந்தோறும் நாற்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு உணவு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது அல்லாமல் எங்கள் ஊருக்கு பக்கத்தில், எங்கள் ஊர் பகுதியில் கண் பார்வையற்ற ஒரு நபர் இருந்தார். நம்ம மஸ்ஜித் சேவைக்குழு மூலியமாக மதுரையில் ஒரு பார்வையற்றவனுடைய ஒரு ஹாஸ்டல் ஒன்று இருந்துச்சு. அங்கே மஸ்ஜித் சேவைக்குழுமாக நாங்கள் அங்கே சேர்த்து விட்ருக்குறோம். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நாம் அங்கே அவங்க அணுகாமல் இருந்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க கிறிஸ்துவத்துக்கு போகக்கூடிய ஒரு நெருக்கத்தில் இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை கொண்டு மஸ்ஜித் சேவைக்குழு மூலமாக நாங்கள் மதுரை கொண்டு போய் அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு அல்லாஹ்வோட கிருபையில இப்போ அங்கே அவங்க இருந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பயனாளிகளுக்கு மிஷின், தையல் மிஷின், ஒரு விதவை பெண்கள் இருந்தாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம உணவு கொடுத்து ஏன் முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு நாங்கள் தையல் மிஷின் ஒரு மூன்று வாங்கி கொடுத்துருக்குறோம். அது அல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட உடல்நிலை சரியில்லாத நோயாளிகளுக்காக வேண்டி கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே மருத்துவ செலவை மஸ்ஜித் குலிமாக நாம் அல்லாஹோட கிருபையில செஞ்சுருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்து வரைக்கும் நம்மை கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானு சுப்ஹானஹு வ தஆலா வேலையை வாங்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.